பாலுக்கான விலை எப்போதுமே போதாது. ஏதாவது ஒரு முறை அரசாங்கம் ஒரு பத்து ரூபாய் ஏற்றிவிட்டால் அப்புறம் பேலன்ஸ் ஆகி வரும். நாம் பத்து ரூபாய் அதிகம் கேட்கும் பொழுது ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து அரசு மூன்று ரூபாய் கொடுக்கிறது. அப்ப நம்முடைய தேவை பதினைந்து ரூபாயாக மாறிப்போகிறது. இதுதான் காலங்காலமாக பால் உற்பத்தியாளர்கள் சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பால் விலை கொள்முதல் ஏற்றுவது போல ஏற்றுகிறார்கள், ஆனால் தேவை அதிகமாகி விடுகிறது. அதனால் ஒரு முறையாவது கட்டுப்படியாகிற பால் விலையை அரசாங்கம் கொடுத்து விட்டால் அந்த பிரச்சனை தீர்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் பக்கத்து மாநிலங்களிலே கொடுக்கின்ற விலையை கொடுங்கள். பக்கத்து மாநிலங்களில் இருக்கிற பால் நிறுவனங்கள் தமிழகத்திலே வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் வரை அதிகமாக கொடுத்து பாலை வாங்குகிறார்கள். அப்ப ஏன் ஆவின் வாங்க முடியாதா? அப்ப அவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள்? பாலிலிருந்து வேறு பொருட்களை தயாரிக்கிறார்களா? அதையெல்லாம் பார்த்து ஆவின் முயற்சி எடுத்து பால் உற்பத்தியாளர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மின்சார கட்டணம் ஒரு பக்கம் உயர்ந்திருக்கிறது, நிலை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தொழிற்சாலை இயங்கினாலும் இயங்காவிட்டாலும் நிலை கட்டணம் கட்ட வேண்டும், அது குறைக்கப்பட வேண்டும். அது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல பீக் அவர் சார்ஜஸ், அந்த பீக் அவர் கட்டணம் என்பது தாங்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது. பல்வேறு தொழிற்சாலைகள் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய தொழிற்சாலைகள், இடையில் அதை நிறுத்த முடியாது. அப்ப பீக் அவரிலே நிறுத்தக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு இந்த கட்டண உயர்வு பீக் அவர் சார்ஜஸ் இருந்தால் அவர்கள் அந்த நேரத்திலே நிறுத்திக் கொள்வார்கள். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குகிற தொழிற்சாலைகள் ஒரு மூன்று நான்கு மணி நேரம் நிறுத்தினால் இன்னும் செலவு அதிகமாகிவிடும் திருப்பி ஆரம்பிக்கும் பொழுது. அப்ப அவர்களுக்கெல்லாம் அந்த பீக் அவர் சார்ஜஸ் என்பது சிறு குறு தொழில்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையான ஒரு திட்டமாக இருக்கிறது. ஆனால் அந்த இந்த பிரச்சனையிலிருந்து தீர்ப்பதற்காக நிலைக்கட்டண உயர்வை குறைப்பதும், அதே போல பீக் அவர் சார்ஜஸ் அது இல்லாமல் செய்வதும் அரசாங்கம் செய்தால் சிறு குறு தொழில்கள் பாதுகாக்கப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து முழுமையாக மூடப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்றைக்கு பீகாரில் எல்லாம் மூடிவிட்டு அரசாங்கம் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு வழியை மூடினால் இன்னொரு வழி பிறக்கும். ஆனால் அரசாங்கம் வெகு விரைவாக அந்த பணிகளை செய்து டாஸ்மாக் கடைகளை முழுமையாக மூடுகின்ற அந்த முயற்சியிலே அந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். இன்னொன்று, பல்வேறு விஷயங்களை யோசிக்கலாம். கல்லுக்கு அனுமதி தருவது மூலமாக டாஸ்மாக் கடையினுடைய தேவை குறையும், விவசாயிகளையும் வாழ வைக்க முடியும், உடம்புக்கும் நல்லது. ஆனால் கல்லுக்கு அனுமதி கொடுப்பதை அரசு பரிசீலிக்க வேண்டும். கல் என்பது ஒரு மதுபான பொருள் அல்ல. அது எப்படி மக்களுக்கு சுகாதார முறையிலே உடம்புக்கு கெடுதல் இல்லாமல் அதை பாதுகாத்து கொடுக்க முடியும் என்பதை பரிசீலித்து அதை அரசாங்கம் செய்ய வேண்டும்.